எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்க எண்களை பாருங்க. இங்க சுற்றி இருக்க எண்களை விட நடுவுல இருக்கிற எண் சின்னதா இருக்கு. அப்போ இங்க நம்ம கழித்தல் அல்லது வகுத்தல் செயலியை பயன்படுத்தி விடை கொண்டு வந்துடலாம். நேரடியா அந்த முறையில விடை கிடைக்கலன்னா நம்ம மூளை விட்ட எண்களை கழித்தோ அல்லது பெருக்கியோ வர்ற விடைகளை கூட்டி நம்ம நடுவுல இருக்கிற எண்களை கொண்டு வந்துட முடியும். இந்த முறையை பயன்படுத்தி இந்த கணக்கை எப்படி போடலாம் அப்படிங்கிறத மேம் இப்போ சொல்லி தருவாங்க.
முதல் படத்துல பாருங்க, மொத்தம் ஐந்து எண்கள் இருக்கு. சுற்றியுள்ள நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். மூளைவிட்ட எண்களை எடுத்துக்கோங்க. எழுபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒன்பதை கழிச்சிருங்க, முப்பத்தி நாலு. அதே போல் ஐம்பத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்றை கழிச்சிருங்க, முப்பத்தி மூணு. இப்போ இந்த இரண்டு எண்களையும் கூட்டுனா நடுவில் இருக்கக்கூடிய எண்ணான அறுபத்தி ஏழு கிடைச்சிருக்கா? இப்போ இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். தொண்ணூற்றி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டை கழிச்சிட்டா ஐம்பது, நாற்பத்தி அஞ்சுல இருந்து பதினெட்டை கழிச்சிட்டா இருபத்தி ஏழு. இந்த இரண்டு எண்களையும் கூட்டுனா எழுபத்தி ஏழு. சரியா கிடைச்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. எழுபத்தி ஏழுல இருந்து பன்னிரெண்டை கழிச்சா அறுபத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலுல இருந்து ஒன்பதை கழிச்சிட்டா முப்பத்தி ஐந்து. இந்த இரண்டு எண்களையும் கூட்டுனா நூறு. அப்ப நம்ம நடுவுல எழுத வேண்டிய எண் நூறு. சரியான பதில் ஆப்ஷன் பி நூறு.